ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளை, இந்த அருமையான நாளில் ஆண்டவருடைய பிரசன்னத்திலே இந்த தவக்காலத்தினுடைய ஐந்தாவது வாரத்தில் நாம் அடியெடுத்து வைத்து இறுதி காலத்தை, நம்ம தவக்காலத்தினுடைய இறுதி நாட்களை கடந்து வந்து கொண்டிருக்கிறோம். அன்புக்குரிய பிள்ளைகள், இந்த தவக்காலத்திலே ஒரு சிறப்பான பயணத்தை நீங்கள் மேற்கொண்டு வந்து கொண்டிருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆண்டவரும் இந்த நாட்களில் உங்களை ஒரு மாற்றத்திற்கு அழைத்து கொண்டே இருக்கிறார். நம்ம அடிக்கடி உங்களுக்கு நினைவூட்டுகிற காரியம் இதுதான். மனமாற்றம், மனமாற்றம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அடிக்கடி நம்ம கேட்குறோம். எதற்கு இந்த மனமாற்றம்? மனமாற்றம் அப்படிங்கிறது என்ன அடிப்படையில் அது நிகழ்த்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த நாட்களிலே வார்த்தையான தேவன் நம்மை வடிவமாக்க நம்மோடு பேசுவதையெல்லாம் பார்க்கிறோம். அப்போ இந்த மனம் மாற்றத்தினுடைய ஆழம், மனமாற்றம் அப்படிங்கிறது நம்ம கோயிலுக்கு போகாதவங்க கோயிலுக்கு வர்றது, ஜெபம் பண்ணாதவங்க ஜெபிக்கிறது, இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன அடையாளம்தான். ஆனால் உங்களுடைய அந்த மனப்பாங்கிலே, அதாவது ஆட்டிடியூடுன்னு சொல்லக்கூடிய நிலையில், ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கைக்கான நிலையிலே ஒரு மாற்றத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலும், அதாவது அடிப்படையில் ஒரு விஷயத்தை மாற்றிட்டோம் அப்படின்னாலே நம்மளுடைய செயல், பேச்சு, பார்வை, நம்முடைய உறவினரோடு நம்ம கொண்டிருக்கக்கூடிய உறவு முறை, இப்படி எல்லாமே மாறும். நம்ம ஒன்று ஒன்றா போய் மாற்றணும்னு அவசியம் இல்லை. அதுதான் நம்ம சொல்கிறோம், த க்ரக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது அதுதான் மையம். அந்த மையத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒன்றை நம்ம மாற்றணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். அந்த நிலையிலே தவறுகள் ஏற்படுகிறது. பிசாசு வந்து நம்மளுடைய ஆழமான அந்த மையத்தை தான் அதை டச் பண்ணுது. அந்த எப்படி இந்த உடம்புக்கு வந்து எலும்பு தான் மையமாக இருக்குது, எலும்பினுடைய அந்த உள்பகுதிகள் மஜ்ஜை, அது வரைக்கும் வார்த்தை ஊடுருவி பாய்கிறது அப்படின்னா கடவுளுடைய வார்த்தை ஒரு ஆழமான நிலையிலே நம்மோடு செயல்பட முயற்சிக்கிறது. அப்போ நாமும் என்ன செய்யணும்னா, இந்த மனமாற்றத்தை குறித்த நாட்களில் நான் என்னுடைய அடிப்படை இயல்பிலேயே ஒரு மாற்றத்தை வைக்க அழைக்கப்படுகிறேன். அப்போ தான் நம்மளுடைய எல்லாமே மாறி இருக்கும். நம்ம ஒன்று ஒன்றா வந்து நம்ம மனைவிக்கிட்ட நம்ம நல்லா நடந்து கொள்ளணும், கணவன்கிட்ட நல்லா நடந்து கொள்ளணும், பிள்ளைகள்கிட்ட இல்லை. அடிப்படையிலேயே நன்மைத்தனம் நமக்குள்ளே வளரும்போது அது எல்லாருக்கும் அந்த நன்மைத்தனம் கடந்து போகும். இரக்கம் அடிப்படையிலே நான் ஒரு இரக்கத்தினுடைய அடையாளமாய் மாறுகிறேன் அப்படின்னா அந்த இரக்கம் எல்லாருக்குமே கடந்து போகும். கடவுளுக்கும் இரக்கம் காட்ட முடியும், மனுஷனுக்கும் காட்ட முடியும், நம்முடைய உறவினருக்கு காட்ட முடியும், உறவே இல்லாதவர்களுக்கு காட்ட முடியும். அப்போது நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பொக்கிஷங்களை நம்ம என்ன செய்கிறோம், மீட்டெடுக்கிறோம் ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதங்களை. இதுதான் இந்த மனமாற்றத்தினுடைய காலமாக கருதப்படுகிறார். ஆகவே இந்த நாட்களை நம்ம நெருங்கி வந்து கொண்டு இருக்கிறோம். எல்லாம் முடிஞ்சிருச்சு நம்ம நினைக்கக்கூடாது. இப்போ தான் இன்னும் ஆழமாய் நம்ம சிந்திக்கிறோம். ஆகவே இந்த நாட்களில் ஒவ்வொரு வாரமும் கடவுள் நம்மோடு ஒரு சில ஆழமான கருத்துக்களை பேசி கொண்டிருக்கிற தேவன் இந்த ஐந்தாவது வாரத்திலும் ஒரு சிறப்பான காரியத்தை பேசுகிறத நம்ம பார்க்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகள் அதை ஆழமாய் சிந்தித்து செயல்படுத்த வேண்டும். ஆண்டவருடைய அந்த உடனிருப்பை உணர்வது. ஒரு யூடியூப் ஒன்று நான் பார்த்து கொண்டிருந்தேன். அந்த யூடியூப்பில் என்ன சொல்ல, கடவுள் ஒருவர் இருக்கிறாரா இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த யூடியூபானது ஆராய்ச்சி செய்கிறது. அதில் பேசக்கூடிய நபர் ஆராய்ச்சி செய்கிறார். அவர் ஒரு அறிவியலார், ஒரு சயின்டிஸ்டுனுடைய ஒரு கோட் கூற்றை எடுத்து என்ன செய்கிறாரு, அந்த இடத்துல அவர் வந்து அதை ஒரு கருத்தியலாக வைத்து அந்த ஒரு சயின்டிஸ்ட், அந்த ஒரு அறிவியல் அறிஞர் என்ன செய்கிறாரு, உலகத்தினுடைய படைப்புகளை எல்லாம், பிரபஞ்சத்தை எல்லாம் அவர் சுட்டி காட்டி இந்த மேட்டர், ஃபார்ம், பெருவெடிப்பு, அதாவது பிக் பேங் தியரின்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் அவர் ஒரு அறிவியல் பூர்வமாக அவர் எடுத்துக்காட்டி கடைசியில் அவர் ஒரு கன்க்ளூஷன் வராரு, கடவுள் இல்லை அப்படிங்கிறத அவர் சொல்லுவதாக அந்த பதிவு செய்யப்பட்டிருந்தது. அந்த பதிவு அவருடைய புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது. அந்த அறிவியல் அறிஞர் எழுதிய ஒரு புத்தகத்திலிருந்து, அந்த சயின்டிஸ்ட் கொடுத்த அவருடைய விட்னஸ், சாட்சியம் அந்த புத்தகத்தில் இருக்கிறது. அதிலிருந்து தான் அவர் பேசினார். இது ஒரு சிந்தனைக்கு ஒரு புறம் நம்ம எடுத்துக்கொள்கிறோம். இப்போ கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்கிறதுக்கு ஒரு அறிவு சார்ந்த உலகத்திலிருந்து ஒரு மனிதர் நமக்கு கொடுத்திருக்கிற பதில் கடவுள் இல்லை. கடவுள் இல்லை என்ற நிலை வந்துருச்சு அப்படின்னா நம்ம எல்லாமே இயற்கையின்படி நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுகிற போது நன்மைத்தனத்தினுடைய கேள்விகள். அப்போ நான் இந்த இயற்கையில் இந்த இயற்கை எப்படி தன்னை உருவகித்து கொள்ளுதோ, தன்னை உருமாற்றிக் கொள்ளுதோ, அது இப்போ பாருங்கள், ஒரு சுனாமி வருது. இப்போ சுனாமி எடுத்துக்கொள்வோம். இந்த சுனாமி என்ன செய்யுது? எத்தனையோ பேர் அழிக்குது, வாழ்க்கையை அழிக்குது, அங்கே இருக்கிற இயற்கையை அழித்து அது என்ன செய்யுது, பூமி தன்னை தகவமைத்து கொள்ளுது. இதுதான் நம்ம ஒரு ஒரு சாதாரணமாக யோசிக்கிற ஒரு நிலை. நான் என்னுடைய யோசனையை வைத்தேன், அப்போ தான் இப்படி உணர முடிந்தது. அப்போது ஒரு இயற்கை தன்னை தகவமைத்துக் கொள்கிற பொழுது அங்கே இருக்கக்கூடிய மரம், செடி, கொடிகள் அதெல்லாம் அழிவதை பற்றி அதுக்கு கவலை இல்லை, அது தன்னை தகவமைத்து கொள்ள பார்க்கிறது. அதே போல் ஒரு மனுஷன் தன்னை தகவமைத்து கொள்ள நினைக்கிற பொழுது அவன் யாரை வேண்டுமானாலும் எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம். அப்போ அந்த இடத்துக்குள்ளே என்ன வருகிறது, ஒரு சில கட்டமைப்புகள், சில நம்ம நம்ம உலகத்தில் ஏற்கனவே அடிமைத்தனத்தினுடைய அடையாளங்களாக எது எதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் நியாயப்படுத்தப்படக்கூடிய ஒரு நிலைக்கு வருகிறது. இப்போ இந்த இடத்துல தான் ஒரு உண் ஒரு உண்மை, உயர்ந்த உண்மை ஒன்று பார்க்கப்படுகிறது. இப்போ அந்த அறிவியலார் என்ன செய்கிறார், அவர் இறந்து போகிறார். அவர் இறந்த பின் என்ன நடந்தது அவருக்கு? அவருக்கு இனிமேல் போய் கேட்டால் தான் தெரியும் அவரை. அவரும் வந்து அதை பற்றி சொல்ல முடியல. அப்போது அந்த நிலையில தான் நம்ம என்ன செய்கிறோம், இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். ஒரு புறம் அறிவியல் விளக்க விரும்புகிற கடவுள் இருக்கிறாரா இல்லையாங்கிற போது அநேகம் பேர் கடவுள் இல்லை என்று சொல்வதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் ஒரு புறம் இன்னொரு புறத்தில் பார்க்கிற போது இறை வெளிப்பாடு, டிவைன் ரெவலேஷன், கடவுளுக்கு தெரியும். கடவுள் வந்து எல்லாத்தையும் கடந்து இருக்கிறதுனால தானே அவருக்கு போய் கடவுள்னு நம்ம ஒரு பேரை வச்சிருக்கிறோம். அப்போ இந்த கடவுள் அப்படிங்கிறது வந்து உலக, அதாவது கண்ணால் காணக்கூடிய அடையாளத்திலிருந்து வருவதல்ல. இந்த நம்பிக்கை, கடவுளை குறித்த அந்த எண்ணம் கண்ணால் காண முடி முடிகிறதை வெற்று வரதில்லை, கண்ணால் காண முடியாதவை பற்றிய ஒரு ஐயமற்ற நிலை. இதில் தான் நம்மளுடைய புரிதல் வித்தியாசப்படுகிறது. அப்போ இதை நோக்கி பார்க்கிற பொழுது கடவுள் ஏதோ ஒரு இடத்துல அவர் இருந்துக்கிட்டு நம்மளெல்லாம் ஏமாற்றிட்டு இருக்கிறாரா, நம்மளெல்லாம் ஏதோ ஒரு இயற்கையின் விதியின்படி செயல்பட, கண்டிப்பாக இயற்கையின் விதியின்படி தான் எல்லாருமே செயலாற்றி கொண்டு இருக்கிறோம். ஆனால் அதற்கு மேலே அவருடைய திட்டம் ஒன்று இருக்கிறதா என்பதை சிந்தித்து பார்க்கிற பொழுது கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு உணர்வு நமக்குள்ளே வருவதை பார்க்கிறோம். ஏன்னா இந்த ஆத்மா, ஒரு மனுஷனுக்குள்ள உயிர் என்பது ஒரு கட்டமைக்கப்பட்டிருக்கிற ஒரு விஷயம் இயற்கையினுடைய விதிப்படி. ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற ஆத்மாவினுடைய விதி என்னவாக இருக்க முடியும்? இதை யாராவது விளக்க முடியுமான்னா விளக்கவே முடியாது. அங்கே தான் நம்ம என்ன செய்கிறோம், இந்த ஆத்மாவினுடைய ஆற்றல், நம்ம சொல்லக்கூடிய அந்த உயிரினுடைய ஆற்றல் வித்தியாசமானது. அந்த உயிருக்கு தான் கண்ணால் காண முடியாத அந்த தெய்வம், பிரபஞ்சத்தை கடந்த நம்ம சொல்லக்கூடிய இந்த உலக யூனிவர்ஸ், நம்ம எந்தெந்த அறிவியலை கொண்டுட்டு வந்து இதில் வைக்கிறோமோ அதை கடந்த ஒரு அற்புதம், அதைத்தான் நம்ம தெய்வம்னு சொல்கிறோம். அது கடவுள் ஏதோ ஒரு மொழியை பேசி கொண்டிருக்கிறார், அது நமக்கு புரியல, அதை புரிந்து கொள்ள முயற்சிக்கிறோம். அப்போ இந்த கருத்துக்கும் இன்னைக்கு உள்ள சிந்தனைக்கும் என்ன பொருள்? கடவுள் இறை வெளிப்பாட்டை கொடுத்து கொண்டே இருக்கிறார். பைபிளில் நிறைய இடத்துல நம்ம பார்க்குறோம் பாருங்க. நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது பதினெட்டு, எங்கே இறை வெளிப்பாடு இல்லையோ அங்கே குடிமக்கள் கட்டுக்கடங்காமல் திரிவார்கள். பார்த்தீங்களா? நீதி போதனையின்படி நடப்பவர் நட்பேறு பெற்று மகிழ்வார். இறை வெளிப்பாடு எங்கே இல்லையோ அங்கே குடிமக்கள் கட்டுக்கடங்காமல் திரிவார்கள். இப்போ நானும் அங்கே இறை வெளிப்பாடு எனக்கு இல்லை, எனக்கு இப்படி தான் வாழணுங்கிற முறைமை இல்லைன்னா நான் இந்த உலகத்தின் போக்கின்படி எதை வேண்டுமானாலும் அழித்து என்னை வாழ்வை தகவமைத்து கொள்ளலாம். இன்றைக்கி அப்படிப்பட்டவர்கள் நினைத்து கொண்டிருக்கிற உலகம் இந்த உலகத்திலேயே பயணித்து கொண்டிருக்கிற இயேசு சுவாமி சொல்கிறாரு, நீ உன் உனக்காக வாழ முடியாது, எவன் ஒருவன் என் பொருட்டு அப்படின்னு அந்த வார்த்தையை வைக்கிறார். என் பொருட்டு, ஃபார் my சேக் அப்படிங்கிறதுல தான் வித்தியாசமே இருக்கிறது. அப்போ கடவுளின் பொருட்டு. அப்போ இந்த கடவுள், பிரபஞ்சத்தை படைத்த கடவுள் விரும்புகிறது என்னன்னா, எவன் ஒருவன் தன்னை அழித்து பிறருக்கு வாழ்வு கொடுக்கிறானோ அங்கே தான் நீ வாழ்வடைகிற அப்படிங்கிற அடையாளம் ஆழமாய் சிந்திக்க வேண்டிய ஒரு காரியமாக இருக்கிற. அப்போ இந்த கா அடையாளங்கள் நமக்கு சொல்லுகிற செய்தி, அப்போ கடவுள் இதை செயல்படுத்த நமக்கு ஒரு வல்லமை தர்றாரு பாருங்களேன். இறை வெளிப்பாட்டை குறித்து இன்னும் சில வசனங்கள் இருக்கிறது. எசாயா நாற்பத்தெட்டு ஆறில், முன்பு நீ கேட்டாய், இப்போது இவை அனைத்தையும் காண்கிறாய், அவை குறித்து அறி அறிவிக்க மாட்டாயோ? இது முதல் புதியனவற்றையும் அறியாத மறைபொருள்களையும் உனக்கு வெளிப்படுத்துவேன். ஆண்டவர் வெளிப்படுத்த வெளிப்படுத்த தான் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வருது. யோவான் செய்தி பதினான்கு இருபத்தி ஒன்று சொல்லுது, என் கட்டளைகளை ஏற்று கடைபிடிப்பவர் என் மீது அன்பு கொண்டுள்ளார், என் மீது அன்பு கொள்பவர் மீது தந்தையும் அன்பு கொள்வார், நானும் அவர் மீது அன்பு கொண்டு அவருக்கு என்னை வெளிப்படுத்துவேன். பார்த்தீங்களா? அப்போது ஆண்டவர் வெளிப்படுத்துகிற தேவன், வெளிப்பாடுகளின் கடவுள் அப்படின்னு தான் நம்ம கடவுளை பார்க்குறோம். இன்றைக்கி பல நம்பிக்கையாளர்கள் நம்மளை சுற்றி இருக்கிறாங்க. இப்போ எல்லோரையும் நம்ம என்ன செய்கிறோம், ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்கிறோம், அன்பு செய்யணும்னு சொல்கிறோம். காரணம் என்னென்னா, அவர்களுக்கு வெளிப்பாடு, கடவுளை பற்றிய வெளிப்பாடு அப்படித்தான் கிடைத்திருக்கிறது, இவர்களுக்கு இப்படித்தான் கிடைத்திருக்கிறது என்று வைத்து கொண்டோம் என்று சொன்னால் கடவுள் எப்படியும் தன்னை வெளிப்படுத்த அவர் தயாராக இருக்கிறார். ஏன் கடவுள் இப்படித்தான் வெளிப்படுத்த வேண்டும்? கடவுளுக்கு நம்ம கட்டளையிட முடியாது. ஆகவே தான் இந்த வெளிப்பாடுகளை உணர்ந்து கொள்ள, அப்படி வெளிப்பாடுகளை உணர்ந்து கொள்வது எதற்காக?
அங்கே தான் கடவுளுடைய உடனிருப்பு, கடவுள் இருக்கிறாரு. அவர் இந்த பிரபஞ்சத்தை நீ உத்து பார்க்குற போது என்னதான் அறிவியலினுடைய அதிசயத்தை நீ கண்டாலும் என்னை அதன் உள்ளே நீ பார்க்க முடியாது. ஏன்னா நான் எங்கேயுமே நீ க நீ பார்க்கக்கூடிய ஒரு கருப்பொருளாக இல்லை, அதை கடந்த ஒரு வல்லமையாக நான் இருக்கிறேன் அப்படின்னு தான் கடவுள் உணர்த்துறார். அதை உணர்ந்து கொள்ளத்தான் கடவுள் இறை வழிபாட்டை வைக்கிறாரு. கடவுள் நமக்கு கண்களுக்கு முன்பாக நடக்கிற மெடிக்கல் மிராக்கிள்ஸ், சில உணர்வு சார்ந்த அதிசயங்கள், சில ஆன்மீக அடையாளத்தை பெற்றுக்கொண்ட பிள்ளைகளினுடைய ஆசீர்வாதமான வெளிப்பாடுகள், இதெல்லாமே நமக்கு இந்த உண்மையை உணர்த்துவதாக அம அமைந்திருக்கிறது. ஆகவே அன்புக்குரிய பிள்ளைகளை, இந்த நாளில் நற்செய்தி நம்முடைய வாசகங்களை பார்க்கிற பொழுது முதல் வாசகம் சொல்லுகிறது, எசே எசேக்கியேல் நூலிலிருந்து, என் ஆவியை உங்கள் மீது பொழிவேன், நீங்களும் உயிர் பெறுவீர்கள். இந்த உலர்ந்த எலும்புகளைப் போல கடந்த அந்த நிலை, உலர்ந்த எலும்புகளாக இருக்கிற பிள்ளைகள் எப்படி உயிர் பெறுவார்கள்? ஆவியை அவர்கள் மீது பொழிகிற போது. நற்செய்திக்குள்ளே போகிற பொழுது நான்கு நாட்களாக இறந்து நான்கு நாட்களாகி போன லாசருடைய அந்த உடலின் மீது கடவுளுடைய வல்லமை செயல்பட்டு அவர் இறந்த மனிதரை எழுப்புகிறார். மற்ற இடத்துலையும் கடவுள் என்ன செய்கிறார்? ஒரு கைம்பெண்ணினுடைய மகனை கொடுக்கிறாரு, நயின் நகரத்து அந்த கைம்பெண், அப்புறம் ஒரு சிறுமியை எழுப்புறார். இதெல்லாம் அன்றன்றைக்கு இறந்தவர்கள். ஆனால் லாசர் வந்து இறந்து நான்கு நாட்களாகியும் அவருடைய அந்த உடலை எழுப்ப வல்லவராய் இருக்கிறார். அப்படின்னா ஒரு அடையாளம் சொல்கிற செய்தி, அவர் இறந்த அந்த உடல்களின் மீது ஆட்சி செலுத்த வல்லவராய் இருக்கிறார். அவருக்கு ஒரு உடல் அப்படிங்கிற ஒரு அடையாளம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது சிதைக்கப்பட்டாலும் அதிலிருந்து அதில் கிடைக்கக்கூடிய ஒரு சிறிய துளியிலிருந்து கூட கடவுளால் என்ன செய்ய முடியும்? அந்த நபரை மீண்டும் எழுப்ப முடியும். இன்னைக்கு கடவுள் எதற்காக இந்த தவக்காலத்திலே நமக்கு இந்த ஒரு தவ முயற்சிகளை, ஒரு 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 இலக்கு நோக்கிய பயணத்தை, ஒரு கடினமான வாழ்க்கை முறையை வாழ அழைக்கிறார் அப்படின்னா, இப்படி நீங்கள் நான் வாழ்ந்து காட்டிய இந்த தவ வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் கடந்து போனால் உங்களுக்கு கிடைக்க போகிற ஒரு அதிசயம் உண்டு. அதுதான் நான் உங்களுக்கு கொடுக்கிற ஆவியின் வல்லமை. நானே உலகத்திலே உயிரோடு இருக்கிற தேவன் என்பதை கடவுள் இதன் வழியாக உணர்த்துகிறார். ஆண்டவர் கொடுக்கிற அந்த அதிசயமாக அற்புதமாக நம்ம பார்க்கக்கூடிய காரியம், உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே என்ற இயேசுவினுடைய அறிக்கை இந்த இடத்திலே உண்மை என்று உறுதி செய்யப்படுகிறார். என் அன்புக்குரிய பிள்ளைகளே, இந்த காரியத்தின் மீது நம்ம பார்க்கிற பொழுது கடவுள் தன் ஆவியை மனிதர் மீது ஊதி அவருடைய நாசியிலே அவருடைய உயிர் மூச்சை ஊத அவன் உயிர் பெற்றான் என்று நம்ம வேதத்திலே வாசிக்கிறோம். அப்போ கடவுளுடைய ஆவி ஒருத்தருக்குள்ளே பொழியப்படுகிற போது அவர்கள் உயிர் பெறுகிறார்கள். அப்போ இந்த உலகத்தில் கூட நாம் ஒரு பாவத்தினுடைய நிலையிலே நம்ம உடல் இறந்தவர்களைப் போல இருந்தாலும், நம்ம இரண்டாவது வாசகத்தில் அதைத்தான் பவுலடியார் சொல்கிறாரு, ஊனியல்புக்கு ஏற்ப வாழ்கிற நிலை, கடவுளுக்கு ஏற்ற, அதாவது ஆவிக்குரிய நிலையில் வாழ்கிற நிலை, ஆவிக்குரிய இயல்புக்கேற்ப வாழ்கிற நிலை. அப்போ இரண்டையும் அவர் ஒப்பிட்டு காட்டுகிறார். கடவுளின் ஆவி உங்களுள் குடிகொண்டிருந்தால் நீங்கள் ஊனியல்பை கொண்டிராமல் ஆவிக்குரிய இயல்பை கொண்டிருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவியை கொண்டிராதோர் அவருக்கு உரியோர் அல்ல. கடவுளுடைய ஆவியை கொண்டிராதோர் அவருக்கு உரியவராய் இருக்க முடியாது என்கிற அடையாளத்தை இந்த இடத்துல வைக்கிறாரு. இப்போ இந்த பவுலடியார் யார்? பவுலடியார் சவுலாக இருந்த பொழுது அவருடைய அறிவின் நிலையிலே அவர் ஓடி ஓடிக்கொண்டே இருந்தார். ஆனால் அவர் ஆண்டவரை அறிந்து கொண்ட பின்னர் அவருடைய ஓட்டம் ஆவிக்குரிய அபிஷேக இயல்பாக மாறியது. ஆகவே இந்த அருமையான வேளையில் நமக்கும் ஒரு அழைப்பு கொடுக்கப்படுகிறது. இதெல்லாம் அந்த தவ காலத்தில் இதெல்லாம் நீங்கள் பார்க்கிற பொழுது இந்த மாதிரியான வாழ்க்கை முறை இப்படித்தான் இருக்கணும், இதையெல்லாம் ஆண்டவர் செய்கிறார் என்று நம்ம இந்த இறை வெளிப்பாட்டை இந்த வார்த்தை வழியாக உணர்கிற பொழுது நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், ஒவ்வொரு மனிதனும் ஆவிக்குரிய பிறப்பை பெற வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நிக்கோதேமுடையத்தில் இயேசுசாமி பேசும்போது கூட சொல்லுவார், இயேசு நிக்கோதேம் வந்து இயேசுவை புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்கும்போது இயேசு அப்படியே நிப்பாட்டிட்டு, நீ மறுபடி பிறந்தால் அன்றி விண்ணரசுக்குள் நுழைய முடியாது அப்படின்னு யோவான் மூன்றாவது அதிகாரத்தில் சொல்வதை பார்க்கிறோம். அப்போ அவர் மறுபடி நான் எப்படி பிறக்க முடியும், தாயின் வயிற்றில் மீண்டும் பூந்து புகுந்து பிறக்க முடியுமா என்று கேட்ட பொழுது, நீ நீராலும் ஆவியாலும் நீ பிறக்க வேண்டும் என்ற வார்த்தை. அப்போ நீரால் பிறப்பது என்பது மனமாற்றத்தினுடைய ஒரு வெளி அடையாளம். அதைத்தான் திருமுழுக்கு என்கிற அபிஷேகமாக நம்ம பார்க்கிறோம். அந்த திருமுழுக்கின் போது கடவுள் வெறுமையாய் உன் பாவத்தை மட்டும் தண்ணீரில் கழுவுவதல்ல, அந்த பாவம் கழுவப்படுகிற பொழுது ஆவிக்குரிய அபிஷேகம் அந்த நபரை அது ஆட்கொள்ளுகிறது. அப்போ ஆவிக்குரிய அபிஷேகத்தில் தான் நம்ம வழிநடத்தப்படுகிறோம் சிறு குழந்தையாக இருக்கிற போதிலிருந்து. அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கை முறையை வாழத்தான் கடவுள் நம்மை பெயர் சொல்லி தெரிந்தெடுத்திருக்கிறாரு. ஒருவேளை நம்முடைய இயல்பு காயப்பட்டு, நம்முடைய இயல்பு பாவத்திலே அடிபட்டு, நம்முடைய இயல்பு ஒரு உலக பிரகாரமான வாழ்க்கையில் மூழ்கி கிடந்ததுன்னா, இந்த தவக்காலத்தில் அதையெல்லாம் நீ கழுவி உதறிவிட்டு ஆண்டவருக்குள்ளே ஒரு ஆவிக்குரிய பிறப்பெடுக்கிற அபிஷேக பிள்ளையாக எழுந்து வா அப்படிங்கிற அழைப்பை இந்த தவக்காலம் நமக்கு உறுதியாய் வைத்து கொண்டிருக்கிறது. அதனால தான் நம்ம பார்க்குறோம் பாருங்களேன், இந்த ஆவியானவருடைய வாழ்க்கை, ஆவியானவருடைய அபிஷேக வாழ்வு என்பது ஒரு வித்தியாசமான வாழ்க்கை. தூய ஆவி உரோமையர் எட்டாவது அதிகாரத்தில் நம்ம பார்க்குறோம், இருபத்தி ஆறாவது இறைவசனத்தில், இந்த தூய ஆவியார் நமது வலுவற்ற நிலையில் நமக்கு துணை நிற்கிறார். எப்படி நாம் இறைவனிடம் வேண்டுவது என்று நமக்கு தெரியாது. தூய ஆவியார் தாமே சொல்வடிவம் பெற முடியாத நம்முடைய பெருமூச்சுகளின் வாயிலாய் நமக்காக பரிந்து பேசுகிறார். நீங்கள் ஒரு பெருமூச்சு விட்டால் போதும், உங்களுடைய வேதனையை தூய ஆவியானவர் என்ன செய்வார், எடுத்துகிட்டு போவார் கடவுளுக்கு முன்னாடி. அப்போ தூய ஆவியார் உங்களுக்கும் கடவுளுக்கும் இடையே ஒரு உடன்படி, ஒரு இடை இடை நிலையாளராக இருந்து, ஒரு கான்டாக்ட் பர்சனாக இருந்து நம்மளை இந்த உலகத்தில் வெற்றி பெற செய்கிறவர் தான் இந்த தூய ஆவியார். அதனால தான் வேதம் சொல்லுகிறது, இந்த தூய ஆவியை குறித்து நீ பழித்துரைக்கக்கூடாது.
தூய ஆவியை பழித்துரைத்தின்னா அந்த தூய ஆவி உங்ககிட்ட வர முடியாது. நீ விரும்பாத ஒன்று உன்னுக்கிட்ட வந்து இருக்க முடியாது. அப்போ என்ன ஆகும்? தூய ஆவியை பெற்றுக்கொள்ளாத பிள்ளைகள் தீமையினுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்டு அழிந்து போவார்கள். அதனால தான் தூய ஆவியை பழித்துரைக்காதீர்கள், அந்த பாவம் மன்னிக்கப்படாது என்று கடவுள் மிக வெளிப்படையாக நமக்கு சொல்லியிருக்கிறார். அப்போ இந்த தூய ஆவி பைபிளில் நம்ம பார்க்கிற பொழுது இயேசு சுவாமி யோவான் நற்செய்தியிலே வாக்குறுதி அளித்த ஒரு ஆவியானவர், நான் என்றும் உங்களோடு என்றும் உங்களோடு இருக்கும்படி மற்றொரு துணையாளரை உங்களுக்கு தருமாறு நான் தந்தையிடம் கேட்பேன், அவர் உண்மையை வெளிப்படுத்தும் ஆவியானவர். உலகம் அவரை ஏற்றுக்கொள்ள இயலாது, நீங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளுங்க, நீங்கள் அவரை கண்டிருக்கிறீங்க, அவர் தான் உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறாரு அப்படின்னு தூய ஆவிக்கு சான்று பகர்கிற மகனாகிய இயேசு கிறிஸ்து. அப்போ மகன் வாக்களிக்க வாக்களித்த அந்த தூய ஆவியை இப்பொழுது நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா நான் போனால் அவர் வருவார், நான் போனால் தான் வருவார், நான் போகலைன்னா அவர் வர முடியாது. அப்போ இயேசுவினுடைய நிலையிலும் தந்தையினுடைய நிலையிலும் இருந்து செயலாற்றுகிற ஒரு வல்லமை இருக்கிறது என்று சொன்னால் அதுக்கு பெயர் தான் தூய ஆவியார் என்று நம்ம சொல்லுகிறோம். அப்போ மகனையும் தந்தையையும் ஒரு சேர சந்திக்க விரும்புகிறவர்கள் யாரை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னா இந்த தூய ஆவியினுடைய ஆசிரை பெற்றுக்கொள்ள வேண்டும். இதைத்தான் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் அப்படின்லாம் நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறோம். அப்போ இந்த தூய ஆவியானவர் நம்மிடத்திலே செயலாற்ற யூதா யூதா திருமுகம் ஒன்று இருபதில் சொல்லுகிற சொல்லப்படுகிறது, தூய்மை மிகு விசுவாசத்தை அடிப்படையாக கொண்டு உங்கள் வாழ்வை கட்டி எழுப்புங்கள். அப்போ நம்ம தூய்மை மிகு விசுவாசம்னா என்ன? அதாவது நம்பிக்கையில் நம்ம எல்லாமே செய்கிறோம். இவருக்கு உதவி செஞ்சால் எனக்கு காசு கிடைக்கும்னா அது பேர் பிஸ்னஸ். யாருக்காவது நம்ம கையை நீட்டுறோம், அவருக்கு ஏதாவது நம்ம செஞ்சால் அவர் எனக்கு திருப்பி தருவாருனாக்கா அதில் ஒரு பிஸ்னஸ் இருக்குது. இவங்களை அன்பு செய்தால் எனக்கு ஏதாவது கிடைக்கும்னா அது உடல் சார்ந்த ஏதோ ஒன்று இருக்குது. இப்படி நம்ம ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து தான் போய் கொண்டே இருக்கிறோம். ஆனால் கடவுளுடைய பெயராலே நம்ம ஒரு காரியத்தை செய்கிற பொழுது அந்த காரியத்தில் தூய்மை மிகு விசுவாசம் என்ற வார்த்தை அந்த இடத்துல வைக்கப்படுகிறது. அந்த விசுவாசத்தினுடைய நிலை என்பது தூய்மையாக இருப்பது. அதாவது எதையுமே எதிர்பார்க்காமல் நீங்கள் ஒரு உதவி செய்கிறீங்க, அவரிடத்துலேருந்து எனக்கு எதையும் எதிர்பார்க்கல, இதுதான் தூய்மை மிகு விசுவாசம். கடவுள் அவரையும் படைத்திருக்கிறார், அவர் பசியில் இருக்கார், நான் உணவு கொடுக்குறேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவர் என்னை திரும்பி பார்க்கணும் அவசியம் இல்லை. பாருங்கள், இது எல்லா மதத்திலும் எல்லா நம்பிக்கையிலும் இந்த அடையாளங்கள் காணப்படுது. இதை தான் தூய்மை மிகு விசுவாசம்னு சொல்கிறோம். ஒருவருக்கு நம்ம உதவி செய்துட்டு நம்ம திருப்பி அவரை நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கணும்னு நினைக்கிறோன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். இப்போது ஒரு ஆலயத்திற்கு உதவி செய்வாங்க. ஒரு ஆலயத்துக்கு உதவி செய்துட்டு அந்த குருவானவரோடு என்ன செய்கிறது, வேறு விதமான எண்ணங்களையும் அல்லது அவரோடு பேச வேண்டும், அந்த நபரோடு சில நபர்களுக்கு உதவி செய்கிறது, அதுக்கு பிறகு அவர்களுக்கு அவர்கள் மீது வலையை வீசுவது, அவர்களை என்ன செய்கிறது, பிடித்து வைத்துக் கொள்வது. நான் சொல்லுகிற நேரமெல்லாம் நீ என்னோட பேசணும், என்னோட வரணும், என்னோட நீ உட்காரணும், ஏன் எனக்கு இந்த வேலையை செய்து கொடுக்கணும், அல்லது இந்த இச்சைக்குரிய காரியத்தில் என்னோட ஈடுபடணும். பாருங்கள், அந்த வலையை வீசுகிற போது அந்த வலையினுடைய அந்த அந்த நிலையை கடந்து செல்கிறவர்கள் செய்த உதவி தூய்மை மிகு விசுவாசத்தின் வெளிப்பாடு என்று சொல்ல முடியாது.
அப்போ அதுக்குள்ளே ஒரு அவமானத்தின் வெளிப்பாடு இருக்கிறது. அதனால தான் எதையும் எதிர்பார்க்காத கடவுளுக்கு நீங்கள் செய்கிறீங்களா, இவருக்கு செஞ்சு வச்சோம்னா நாளைக்கு பின்னாடி யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இவரை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஒருத்தருக்கு சோறு போட்டிங்கன்னாக்க அதில் தூய்மை மிகு விசுவாசம் இல்லை. அப்போ எது சரி எது தவறு என்பதை நமக்கு எப்படி உணர்ந்து கொள்வது? ஆண்டவர் தாமே, இந்த ஆவியானவர் தாமே முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார்னு இயேசு சாமி சொல்கிறார் பாருங்களேன். அவர் சாதாரண உண்மை அல்ல, முழு உண்மையை நோக்கி உன்னை வழிநடத்துவார். அப்போ அந்த முழு உண்மை என்பது இதுதான். தூய்மை மிகு விசுவாசம் என்பது எப்படி செயல்படுத்தப்பட வேண்டும் என்பதை உங்களுக்கு அவர் கற்றுத்தருகிறார். அன்புக்குரிய பிள்ளைகளே, ரோமையர் எட்டு இருபத்தி ஏழில் கூட உள்ளங்களை துருவி ஆயும் கடவுள் தூய ஆவியாரின் மனநிலை அறிவார், தூய ஆவியாரும் கடவுளுக்கு உகந்த முறையில் இறைமக்களுக்காக பரிந்து பேசுவார். அப்போ நமக்காக உகந்த முறையில் பரிந்து பேசுகிற ஒரு ஆற்றலோடு செயல்படுகிறவர் தூய ஆவியானவர். இந்த ஆவிதான் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உலர்ந்த எலும்புகளுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய வல்லமையாய் வருகிறது. ஆகவே இந்த உலகத்தின் போக்கில் நம்மளுடைய எலும்புகள் கலன்று போய், எலும்புகள் காய்ந்து போய் நம்ம உயிரற்ற ஒரு பிள்ளைகளாக ஓடிக்கொண்டு இருப்போம். எதற்கு ஓடுறோம்? இன்றைக்கி நிறைய பேர் உலகத்தில் எல்லா பக்கமும் ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. காலையில் போகிறாங்க, சாயந்தரம் வராங்க, ராத்திரி வராங்க, டயர்டாக வராங்க, தூங்குறாங்க. பிள்ளைகள் ஒரு பக்கம் போகுதுங்க, படிக்கிறாங்க, எல்லாம் படிக்கணும். நான் பெற்ற மகி வா வாழ்க்கையை உங்கள் என் பிள்ளை பெற்றுக்கொள்ளணும். என்ன நீ பெற்றுக்கொண்ட? காலையில் போகிற, ராத்திரி வர, தூங்குற, ஓடுற, அப்புறம் வயிற்று வயிறே உலகம்னு நம்ம தெய்வம்னு ஓடிக்கொண்டு இருக்கிறோமே, இதை தான் பிள்ளைகளுக்கு நம்ம கொடுக்க போகிறோம். அப்போ உண்மை நிலை என்ன? நம்மளால் அந்த வாரத்தில் ஒரு நாளாவது ஆண்டவருடைய பாதத்தில் உட்கார்ந்து இன்றைக்கு ஆண்டவருடைய நாள், என் மகிழ்ச்சியை என் குழந்தைகளோட குடும்பத்தாரோட பகிர்ந்து கொள்வேன் என்று நம்மால் சொல்ல முடிகிறதா? பாருங்க. அப்போது அந்த விசுவாசத்தினுடைய ஆழம். அப்போ அந்த உல எலும்புகள் எல்லாம் எப்படி இருக்குன்னா உலர்ந்து போய் கிடக்குது. அது எழுந்து செயலாற்ற முடியாது. அது போட்டால் கடந்த மாதிரி கிடக்கும். அதான் ரொட்டீன் லைஃப்னு சொல்கிறது. இதெல்லாம் கடவுள் மாற்றி அமைக்கிறார். அப்போ ஒருவர் உலகத்தில் வாழுகிற போது ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கை, அடுத்தவருக்கு தன்னை இழந்து அடையாளப்படுத்தி அதிலே மகிழ்கிற ஒரு வாழ்க்கை, இதுதான் கடவுளுடைய ஆவியானவர் செய்கிற அபிஷேக வாழ்க்கை முறை, ஆவியானவர் வள வழி நடத்துகிற முறை. ஆகவே என் அன்புக்குரிய இறை மக்களே, இதோ இந்த நாட்களில் நம்ம தூய ஆவியானவருடைய அபிஷேகத்தை உணர்ந்து கொண்டிருக்கிற நாம, தூய ஆவியானவர் நம்முடைய அந்த ஆன்மாவை மட்டுமல்ல, நம்முடைய உலர்ந்து போன இயல்பை மாற்ற அவர் துணையாக வருகிறார். அந்த உலர்ந்து போன இயல்பு, அந்த உலர்ந்து போன இயல்பு தான் என்ன செய்யுது, வேறு வழியே இல்லாமல் பாவ வாழ்க்கைக்குள்ளே போய் விழுந்து எதையாவது செய்து நம்மை திருப்திப்படுத்தி கொள்வோம். அப்போ தான் நம்ம என்ன செய்கிறோம், குடிக்குள்ளே குடி பிரச்சனைக்குள்ளே போகிறோம், தொலைக்காட்சிக்குள்ளே போகிறோம், வேலை பளுக்குள்ளே போகிறோம், ஒர்க்கஹாலிக்குன்னு சொல்லுவாங்க, வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். சுற்றி நம்ம மக்கள் இருக்கிறாங்க, குடும்பம் இருக்குது, அம்மா இருக்கிறாங்க, மனைவி இருக்கிறாங்க, பிள்ளைகள் இருக்கிறாங்க, அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. நம்ம வேலை முடித்தோடனே வீட்டுக்கு போனால் சாப்பிட்டோம், தூங்கினோம், காலையில் எழுந்திரிச்சோம், ஓடணும். எனக்கு எதையும் பிரச்சனை கொடுக்காத, நானும் உனக்கு பிரச்சனை தரமாட்டேன். இப்படிப்பட்ட ஒரு சேச்சுரேட்டட் லைஃப்னு சொல்கிறோம். அப்போ தான் என்ன செய்கிறோம், நமக்கு ஒரு போர் அடிக்கும் போது உடனே செல்ஃபோன் எடுத்து யாரிடமாவது நம்ம என்ன செய்கிறோம், பேசணும், பாவத்தை கட்டிக்கொள்கிறோம். இப்படி இந்த மாதிரி பாவ வாழ்க்கைக்குள்ளே போய் இருக்கிற பணத்தை தூக்கி போட்டு அதை பாவத்தை விலையாக பெற்றுக்கொண்டு எதை நீ பெற்று நல்லா வாழணும்னு நினைச்சியோ அதை கொண்டே நீ அழிந்து போகிற ஒரு வேதனையை நம்ம பார்க்கிறோம். என் அன்பு தேவஜனமே, இந்த அருமையான நாளில் ஆண்டவருடைய அந்த வல்லமை இதோ எழுதப்பட்டிருக்கிறது. உமது ஆவியை, திருப்பாடல் நூற்றி நான்கு இருபத்தொம்போது முப்பதில் நம்ம பார்க்குறோம். நீர் உமது முகத்தை மறைக்க அவை திகில் அடையும், நீர் அவற்றின் மூச்சை நிறுத்தாவிட்டால் அவை மாண்டு மறுபடியும் புழுதிக்கே திரும்பும். உமது ஆவியை நீர் அனுப்ப அவை படைக்கப்பெறுகின்றன, மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர் என்று எழுதப்பட்டிருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த மண்ணகத்தின் முத முகத்தை புதுப்பிக்கிறவராக இருக்கிறார். ஆகவே ஆண்டவர் புதுப்பிக்கிற அந்த மண்ணகத்தை புதுப்பிக்கிற ஆற்றல் தூய ஆவியிடமிருந்து எழுகிறது. அந்த தூய ஆவியானவருடைய அபிஷேக ஆற்றல் உங்களுக்கும் இந்த நாட்களில் கிடைத்து நீங்கள் ஆண்டவருடைய உண்மையான சாட்சியாயிருந்து கடவுள் விரும்புகிற, கடவுள் இல்லை என்று சொல்லி தப்பித்துக் கொள்கிற அல்ல, கடவுள் இருக்கிறார், அவர் என்னிடத்தில் இதை கேட்கிறார், அதுதான் என்னுடைய வாழ்வினுடைய அழைப்பு என்பதை நாம் உணர்ந்து, இல்லை என்கிற கடவுள் இல்லை என்கிற ஒரு உலகத்தில் கடவுள் இருக்கிறார், இதோ என் வழியாய் அவர் இதை செய்ய சொல்கிறார் என்ற நம்ம கடவுளுக்கு சாட்சியாய் நிற்கிற பொழுது, அந்த கடவுளுடைய இறை வெளிப்பாடுகளுக்கு நம்ம உயிர் கொடுக்கிற போது, ஒரு நாள் இந்த கடவுளுக்கு உயிர் கொடுத்த பிள்ளைகளுக்கு அவரும் உயிர் கொடுத்து ஆசீர்வாதத்தை பொழிய இருக்கிறார். இந்த அபிஷேகத்தை நாம் உரிமையாக்கி கொள்ள இந்த நாளில் ஆவியானவர் நம்மை நிரப்ப நம்மை ஆண்டவருக்கு முன்பாக ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஆமென்.